அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நமது பாரதத்தில் துணை ஜனாதிபதி தேர்தல் நடந்தது அனைவரும் அறிந்ததுதான். அந்த துணை ஜனாதிபதி தேர்தலில் தமிழகத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று துணை ஜனாதிபதியாக இன்று வீற்றிருக்கிறார். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் துணை ஜனாதிபதி என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் இந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் வருவதற்கு முன்பு அங்கு அந்த பதவியை வகித்தவர் தனது பதவி காலத்தை முழுதும் முடிக்காமல் ஏன் வெளியேறினார்? உடல்நலக் குறைவா இல்லது அழுத்தமா? அதில் ஏதோ ஒரு மர்மம் ஒளிந்திருப்பதாக நாடு முழுவதும் பேசப்படுகிறது. அதே நேரத்தில் அவர் தற்போது மௌனமாக இருப்பதும் அவர் பற்றிய எந்த தகவலும் வெளிவராமல் இருப்பதும் அனைவருக்கும் பல சந்தேகங்களை எழுப்புவதும் உண்டு. அதே நேரத்தில் இந்த துணை ஜனாதிபதி தேர்தலிலேயே பல மர்மங்கள் நடத்த பல வெளிநாட்டு சக்திகள் முயன்றதாகவும் சொல்லப்படுகிறது. உண்மையில் நடந்தது என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள். பொதுவாக இந்தியாவின் தெற்கில் கச்சதீவானாலும் சரி, வடக்கில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் ஆனாலும் சரி, வடகிழக்கில் சீனா ஆக்கிரமித்த பகுதிகளானாலும் சரி, நாம் விட்டு கொடுத்தும் வளைந்து கொடுத்தும் சமாளித்தும் கடந்து போனோமே தவிர எதுவும் பெரிதாக செய்ததாக கடந்த கால வரலாறுகள் இல்லை. மட்டுமல்ல, இன்னொரு பெரிய விஷயம் என்னவென்றால் ஐநா சபையில் கிடைத்த வாய்ப்புகளை கூட நாம் தவறவிட்டு அதை சீனாவுக்கு கொடுங்கள் என்று சிபாரிசு வேறு செய்து பிறகு சீனா அங்கு ஏறி உட்கார்ந்து கொண்டு நம்மை தற்காலத்தில் அங்கு ஐநா சபையில் ஒரு உறுப்பினராக கூட விடாமல் தடுத்த கதையெல்லாம் உலகறிந்த விஷயம். அப்படியெல்லாம் இருந்து அனைவருக்கும் வளைந்தும் நெளிந்தும் பணிந்தும் எல்லாம் தான் காலத்தை கடத்தி கொண்டிருந்தோம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு செய்தால் கூட அமெரிக்காவில் சென்று மன்றாடுகின்ற நிலையில் இருந்த நாம் துப்பாக்கி குண்டு கூட வாங்குவதற்கு காசில்லை, பிறகு எங்கே இராணுவ வீரருக்கு கவசம் வாங்குவது என்று கேட்ட இராணுவ அமைச்சர் இருந்த இந்தியா இன்று வல்லரசின் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. வல்லரசுக்கே போக்கு காட்டும் அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் அது மிக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியையோ அப்படிப்பட்ட ஒரு நாட்டையோ ஆட்சியாளனையோ எந்த வல்லரசுகளும் விரும்பாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதானது ஒருவன் அடிமையாக இருந்து அவனிடமிருந்து வேலை வாங்கியோ அல்லது அவன் சம்பாதிக்கின்ற பணத்தை பிடுங்கியோ தின்று கொண்டிருப்பவனுக்கு அந்த அடிமை என்றாவது தலை நிமிர்ந்து தனக்கு நிகராகவோ தனக்கு மேலாகவோ எழுந்து விடுவான் என்று தோன்றிவிட்டால் அல்லது எழுகிறான் என்று தோன்றிவிட்டால் விடுவானா என்ன? அதுதான் இந்தியாவின் இன்றைய நிலை. அதானது இந்தியாவின் மக்கள் தொகையில் மிகப்பெரிய வியாபாரம் செய்து லாபம் ஈட்டியவர்களும் இந்தியாவை வைத்து பிழைத்துக் கொண்டிருந்தவர்களும் இந்தியாவில் திறமையானவர்களை மட்டும் பொறுக்கி எடுத்துச் சென்று தங்கள் நாட்டை வளமுள்ளதாகவும் தொழில்நுட்பம் நிறைந்ததாகவும் வளர்த்து கொண்டிருந்தவர்களுக்கு எப்படி இந்தியா சுயமாக வளர்ந்து நிற்கும் ஒரு நிலைக்கு வரும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? முடியாது. அதற்கான பல முயற்சிகளையும் அவர்கள் பல காலமாக எடுக்கிறார்கள். கடந்த தேர்தலில் கூட பல முயற்சிகள் நடந்ததாக வல்லரசின் பக்கத்திலிருந்து பல செயல்களும் நடந்ததாகவும் அதில் அவர்கள் ஈடுபட்டதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் சமீபத்தில் இந்தியாவில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் மர்மமாக மிக பயங்கரமானதாகவும் இருந்தது. அதில் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், இரு நபர்களை, அதாவது ஆளுங்கட்சி இரு நபர்களை தங்கள் கைக்கூலிகளாக மாற்றுவதற்காக இந்த டீப் ஸ்டேட் முயற்சி செய்ததாக சொல்லப்படுகிறது. டீப் ஸ்டேட் என்பது ஒரு நாட்டிற்கு மட்டும் சொந்தமில்லை. ஒவ்வொரு நாட்டிலும் ஒருவேளை டீப் ஸ்டேட்டுகள் இருக்கக்கூடும் என்றாலும் டீப் ஸ்டேட்டில் புகழ்பெற்ற, உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு நாடு இருக்கிறது. அந்த நாட்டில் உள்ள டீப் ஸ்டேட்டை பற்றி தான் இப்போது பேசுகிறோம். அந்த டீப் ஸ்டேட் என்ன செய்தது என்றால், இந்த ஆளுங்கட்சியின் பதவியில் இருக்கின்ற இருவரை வட்டமிட்டது. அதில் ஒருவர்தான் கடந்து சென்ற துணை ஜனாதிபதி என்ற பேச்சுக்கள் ரகசியமாக பரஸ்யப்படுத்தப்படுகிறது. அவர் என்ன செய்தார் என்றால், அவருக்கு ஜனாதிபதி ஆசை காட்டியதாகவும் மிகப்பெரிய ஒரு தொகை அவருக்கு அளிப்பதாக சொல்லப்பட்டதாகவும் மீண்டும் பல ஆசைகள் அவருக்கு கூறப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு விலை போய் விட்டார் என்றும் அதற்கு மசிந்து விட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அதிலிருந்து அவருடைய வெளிப்பாடுதான் மோடி அவர்களின் ஆட்சிக்கு பின்னால் பிரதான மந்திரியாகும் தகுதி டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு உண்டு என்று அவர் கூக்குரலிட்டது. இதில் ஒரு விசித்திரம் என்னவென்றால், ஆளுங்கட்சியில் இருப்பவர்கள் பெரும்பாலும் ஆர் எஸ் எஸ் சம்பந்தப்பட்டவர்கள் என்று பரவலான பேச்சு உண்டு. அதே சமயம் இவரு ஜனதாதள் போன்ற மற்ற அரசியல் கட்சிகளில் உழன்று புரண்டு கரங்கி சுத்தி எல்லாம் வந்தவர் என்பதால் இவருக்குள் அந்த அரசியல்வாதிக்கான மிகப்பெரிய ஒரு மாற்றம், வித்தியாசம் மற்றவர்களிலிருந்து இருந்தது என்றே சொல்ல வேண்டும். அதனால் இவர் ஆசையில் மசிந்து விட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் என்ன நடந்தது? இவர் கெஜ்ரிவால் பிரதமராகும் தகுதி உள்ளவர் என்று கூறிய போதிலிருந்தே ஆட்சியாளர்களின் ஸ்கேனிங்கில் இவர் விழுந்து விட்டார். இவர் ஸ்கேன் செய்யப்பட்டார், தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டார். பிறகு இவருடைய உண்மை சுரூபம் எல்லாம் வெளிப்பட்டது. அதை எல்லாமே அவர்கள் தகவல்களாகவும் ஆதாரங்களாகவும் சேகரித்தார்கள். பிறகு கூப்பிட்டு வைத்து குற்ற விசாரணை செய்தார்கள். செய்துவிட்டு இவர் செய்த தவறுகளை எல்லாம் ஆதாரத்துடனும் நேரம், மணி, இடம், பொருள் என அனைத்தையும் மிக துல்லியமாக இவர்களுக்கு ஆதாரத்துடன் இவருடன் கேள்வி கேட்கவும் நிரூபிக்கவும் பட்டதால் வேறு வழியின்றி சிக்கலில் மாட்டிக்கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. கடைசியில் அவருக்கு கொடுக்கப்பட்ட இரண்டே இரண்டு வழிகள். ஒன்று, நீங்களாக உடல்நலக் குறைவால் கிளம்புகிறேன் என்று வேலையை ராஜினாமா செய்துவிட்டு கிளம்புவது. இல்லை என்றால் நாங்கள் உங்களை இம்பீச் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி செய்யப்பட்டால் உங்கள் தவறுகளை எல்லாம் நாங்கள் வெளியுலகத்திற்கு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இவ்வளவு கால அரசியல் வாழ்க்கையில் அது மிகப்பெரிய ஒரு மோசமான சூழலை உங்களுக்கு உருவாக்கும் என்றும் எச்சரிக்கப்பட்டது. கடைசியில் வேறு வழியின்றி அவர் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு கிளம்பினார். மட்டுமல்ல, தற்போது வாயை திறக்காமல் உட்கார்ந்து கொண்டார். தான் வாய் திறந்து விட்டால் தன்னை பற்றியுள்ள ஆதாரங்கள் வெளியாகிவிடும், தான் எப்படித்தான் அரசியல் செய்தோம் என்பதை கடைசி காலத்தில் ஊரும் உலகமும் தெரிந்துவிடும் என்பதால் மௌனம் காக்கிறார். அப்போது இரண்டாவது துணை ஜனாதிபதி தேர்தல் வந்தபோதே அந்த தேர்தலில் ஓட்டு போடுவதற்கு மெஜாரிட்டி கிடைக்காமல் போனால் ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கும் அது பாதிப்பை உருவாக்கும், உருவாக்க வேண்டும் என்ற மிக நுட்பமான நுணுக்கமான செயல்பாட்டுடன் டீப் ஸ்டேட் மிக தீவிரமாக களமிறங்கியது. அதற்கான பல நடவடிக்கைகளிலும் அது இறங்கியது. அதன் எதிரொலி எப்படி இருக்கும் என்று ஒவ்வொருவர்களுக்கும் மிகப்பெரிய ஆசையை தூண்டிக்கொண்டுதான் இருந்தது. என்றாலும் இந்தியாவின் டீப் ஸ்டேட் மிக துல்லியமாகவும் மிக திட்டமிட்டும் மிக செயல்திறனுடனும் செயல்பட்டது என்று வேண்டுமானால் சொல்லலாம். அப்படி செயல்பட்டதன் விளைவுதான் ஜனாதிபதி தேர்தலில் மிக அதிக வாக்கு வித்தியாசத்தில், ஏன் ஆளுங்கட்சியின் ஓட்டை விட அதிக வாக்குகளை பெற்று வெற்றியை சூடியது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை துணை ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியுற்று வாக்குகள் குறையும் பட்சத்தில் ஆட்சியில் இருக்கின்ற அரசிற்கே அது ஆட்டம் கண்டுவிடும் என்ற நிலைமை இருக்கும்போது இப்படி ஒரு சூழலை உருவாக விடாமல் பார்த்து கொண்டதுதான் ஆட்சியாளர்களின் திறனும் இன்றைய இந்தியாவின் பாதுகாப்பும் உளவும் ஒற்றும் எல்லாம் எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறது என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இரண்டாவது நபராக டீப் ஸ்டேட் அணுகிய நபர்தான் நிதின் கட்காரி, அதாவது நம்முடைய சாலை மேம்பாட்டுக் கழக அதிகாரி. இவர் ஒரு ஆர் எஸ் எஸ் படைப்பு, ஆர் எஸ் எஸ் ஆல் செதுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ஆர் எஸ் எஸ் இருந்து கிளம்பும் ஒவ்வொரு நபரும் சுயநலமற்றவர்களாக இருப்பார்கள் என்றும், எப்போதும் நாட்டுப்பற்று மிக்கவர்களாக இருப்பார்கள் என்றும், தேவைப்பட்டால் உயிரை விட நாட்டை நேசிக்கும் நபர் என்றெல்லாம் சொல்வார்கள். தலைமையின் வழிநடத்தலை தொடர்ந்து செல்வார்கள் என்றும், எந்த சுயநலமான நோக்கோ எண்ணமோ இருக்காது என்பதும், எப்போதும் தலைமையை பின்பற்றுவதிலும் அவர்களின் ஆணையை செயல்படுத்துவதிலும் குறியாக இருப்பார்கள் என்பதும் ஆர் எஸ் எஸ் ஒரு மிகப்பெரிய பண்பு. தேவைப்பட்டால் உயிரை விட நாட்டை நேசிக்கும் நபர் என்றெல்லாம் சொல்வார்கள். அவரிடம் சென்று ஆசை காட்டியிருக்கிறார்கள், பிரதம மந்திரி ஆக்கலாம், நீ கொஞ்சம் எம்பிக்களோடு வந்துவிடுங்கள், முப்பது நாற்பது எம்பிக்களோடு வந்துவிடுங்கள், அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து தருகிறோம், அதோடு ஆட்சியை கவிழ்த்து விடலாம், உங்களை அடுத்து பிரதான மந்திரியாக நாங்கள் உட்கார வைக்கிறோம், அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறோம் என்றெல்லாம் ஆசை வார்த்து கூற அவர் புறங்காலால் மிதித்திருக்கிறார். அவர் எந்த வளர்ப்பு, எங்கிருந்து வளர்ந்தார் என்பது பொதுவாக ஒரு பேச்சு உண்டு. தீயில் குறித்தவனுக்கு வெயிலை பார்த்து பயமா என்ற கேள்வி போல அவர் வளர்ந்த வழி அப்படி என்று சொல்லப்படுகிறது. எனவே அவர் புறங்காலால் மிதித்து துரத்தி அனுப்பிவிட்டார்கள். அதனால் இப்போது பரவலாக அரசல் புரசலாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த ஆளுங்கட்சியில் பிளவு வந்துவிட்டது, கருத்து வேற்றுமை வந்துவிட்டிருக்கிறது என்பதெல்லாம் சொல்வதையெல்லாம் இந்தியா பரசியம் பேசாமல் ரகசிய கரங்களால் செயல்பாட்டில் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த அதன் எதிரொலிதான் இன்றும் இந்தியாவில் நிலையான அரசும் நிலையான ஆட்சியும் எந்த கலவரமுமற்ற நிலையான போக்கும் இருக்கிறது என்பது மட்டுமல்ல, சமீபத்தில் கூட நடந்த பல முயற்சிகளையும் தோற்கடித்து இந்தியா முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
இனியும் அப்படித்தான் செல்லும் என்று நமக்கு நம்பலாம். அவர்கள் மிக ரகசியமாக அதை முடித்து விட்டார்கள். மட்டுமல்ல, இன்று வல்லரசின் டீப் ஸ்டேட்டை விட மிக ஆழமான பவர் கொண்ட சக்தி கொண்ட மிக நுட்பமான திறனும் செயல்வேகமும் கொண்ட சக்தியாக இந்தியாவின் டீப் ஸ்டேட் ஒன்று இருக்கிறது என்பது மிகத்தானது. அதன் எதிரொலிதான் இன்று உலக அளவில் நடக்கின்ற பல மர்ம கொலைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடும் என்றும் சில மர்ம நபர்கள் ரகசியம் பேசி திரிகிறார்கள். உண்மை எது என்னவோ, ஆனால் இந்தியாவை சீண்டாதவரை இந்தியா யாரையும் சீண்டாது என்பதுதான் இன்றைய இந்தியாவின் குறிக்கோள். ஆனால் இந்தியாவை சீண்ட முனைந்தால் அவர்கள் சீண்டுவதற்கு முன்னரே அவரை அழித்துவிடும் வல்லமை இன்றைய இந்தியாவுக்கு இருக்கிறது என்பதை இந்தியா பரஸ்யப்படுத்தாமல், ரகசியம் பேசாமல், சத்தம் இல்லாமல் காரியத்தை செய்து முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது.